அலமேலக்கா, வாங்க ஓனரம்மா. என்ன அலமேலக்கா, கீரை அத்துட்டு இருக்கீங்களோ? ஆமா, கீரை கடையிலாமேன்னு அத்துக்கிட்டு இருந்தேன். 2 கட்டு வாங்கிட்டே, ரொம்ப நிறைய இருக்கு ஓனரம்மா. நீங்க வேணா வீட்டுக்கு ஒரு கட்டு எடுத்துட்டு போறீங்களா? வேண்டாம் அலமேலக்கா, நான் 3 நேரத்துக்கும் ஒரே நேரமா சமைச்சு வச்சாச்சு. காலையிலக்கு அதான், மதியத்துக்கு அதான், ராத்திரிக்கு அதான். அப்படியா? ஆமா, இன்னைக்கு டிஃபன்லாம் எதுவுமே பண்ணல, 3 வேளைக்கு சோறு தான். போயாம அடுப்படியில போய் செஞ்சுட்டு கிடக்க முடியுதா? ரொம்ப வேக்காடா இருக்கு பத்தியலா. எப்ப கொஞ்ச நேரம் ஃபேன் கடியில உட்காரலான்னு இருக்கு. உங்களுக்கு அப்படி எந்த பிரச்சனையும் இல்லல்லக்கா? வாட்டி வீடுங்கிறதுனால நல்லா இருக்கு, குளுக்குளுன்னு காத்தடிக்குது. ஆமா ஓனரம்மா, சாயங்காலத்துக்கு மேல நல்லா இருக்கும். பகல்ல கொஞ்சம் வெயிலா தான் இருக்கும். சரி அலமேலக்கா, பிறக்கிற மாசம் 7வது மாசம் தானே? உங்க வீட்டுல எதுவும் வளகாப்பு பண்ணியாவ்ளா? இல்ல ஓனரம்மா, எங்க அம்மா அன்னைக்கு வந்து பேசினாவ, வளகாப்பு பண்ணிரலான்னு தான் சொன்னாவ. ஆனா அவியலால எப்படி தனியா செய்ய முடியும்? எங்க அண்ணன் அதுக்கு ஒத்துக்கிடணும்ல. உங்க அண்ணன் என்ன சொல்லியாவ? என்ன கோவத்துலதான் இருக்காவ்ளோ? ஆமா ஓனரம்மா, என்ன என் மேல கோவத்துலதான் எங்க அண்ணன் இருக்காவ. எங்க அம்மா தான் இப்ப கொஞ்சம் என் கூட பேசிக்கிடியா. எங்க அண்ணன் என் மேல என்ன கோவத்துலதான் இருக்காவ. அதான் உங்க அம்மா பேச ஆரம்பிச்சுட்டாவல்ல, பிள்ளை பிறந்த உடனே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாவ. நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதங்க. மாமியார் இப்ப பேசிட்டு தானே இருக்காவ? இல்ல ஓனரம்மா, இப்ப கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்லாம தான் இருக்கு. மறுபடியும் மஞ்சு கல்யாணத்துல பிரச்சனை வந்துச்சு பத்தியலா, அதுல இருந்து அத்தையும் பேசுறது இல்ல. சரி விடுங்க, ஒரு பிள்ளை பிறந்த பிறகு எல்லாரும் வரதான் போறாவே. வா கீதா, வா. கல்யாணம் பண்ணே, என்ன எப்படி இருக்க?
என்னது கல்யாணம் பண்ணா?
ஏ நெட்ட மாதிரி, உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம கீதாக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது. அதனாலதான் கல்யாணம் பொண்ணுன்னு சொன்னேன்.
அப்படியாக்கா? ஏப்ப கீதா, ஏன்ட்டு ஏன் சொல்லல?
நெட்ட மாதிரி நீயே கஷ்டத்துல இருக்கா, அதான் உன்கிட்ட சொல்லல நெட்ட மாதிரி.
சரிடி, மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு, பாக்க எப்படி இருக்கான்? நீ மாப்பிள்ளைய பாத்தியா இல்லையா?
அது வந்து நெட்ட மாதிரி, நான் உனக்கு பிறவு சொல்லியே.
ஏன் கீதா, உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா? பிடிக்கலனா உடனே சொல்லிரு. என்னைய மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படாத.
ஏன் என்னாச்சு நெட்ட மாதிரி, மறுபடியும் புருஷன் குடிக்க ஆரம்பிச்சிட்டானா?
ஏக்கா, அவரு என்னைக்கு நிறுத்தினாரு? தினமும் குடிச்சிட்டே தான் தெரியாரு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், பொறுமையை ரொம்ப சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதான் மறுபடியும் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஐயோ நெட்ட மாதிரி, உன் புருஷன் என்ன உன்னைய கூட்டிட்டு போக வரலையா?
இல்லக்கா, இன்னும் வரல.
நான் நேத்தே வருவாருன்னு நினைச்சேன்.
ஏக்கா, நேத்து செம குடிக்கா, எழுந்து வரவே முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வருவான்னு நினைச்சேன், இன்னைக்கு வரல. அந்த ஆளை ஒழிச்சு போனா போட்டோம்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கேன். எனக்கும் சந்தோஷம் தான், இருந்தாலும் விடுங்க.
நெட்ட மாதிரி உன் வாழ்க்கை என்ன ஆகுறது?
என் வாழ்க்கைக்கு எனக்கா குறைச்சல், நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு என்னக்கா கீரை குழம்பா? சீக்கிரமா வச்சு வைங்க, சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
சரி நெட்ட மாதிரி. அப்ப இந்த கட்டியும் சேர்த்தே ஆஞ்சி குழம்பு வச்சிருக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா.
ஏ நெட்ட மாதிரி, அவளே வாய் வயிறுமா இருக்கா, அவளை போய் சமையல் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் இருக்கீல்ல, செய்ய வேண்டியதானே? உனக்கு கல்யாணமே ஆயிட்டு, அவளுக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுத்தா என்ன?
அலமேலக்கா, நீங்க கீரையை மட்டும் அத்துதாங்க, நான் கடைஞ்சிறேன். கீதா சோறு வடிப்பா. நீங்க எந்த வேலையும் செய்யாண்டாக்கா, நாங்க செஞ்சு தரோம்.
நான் எப்படி ஃப்ரெண்டா வீட்ல இருந்து சமைச்சு அவளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இப்படி அவ வீட்ல வந்து சமைச்சு தரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஓனருக்கா, வீட்டுல இருந்து செஞ்சுட்டு வர மாதிரி நிலைமையில நான் இல்ல. எங்க அம்மா ஒரு பக்கம் உருன்னு மறைக்கா, எங்க அப்பா ஒரு பக்கம் விருன்னு இருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள இருக்க பிடிக்காம தான் நானே கிளம்பி இங்க ஓடி வந்தேன். அலமேலக்கா, கீரையை அத்து வைங்க, நாங்க சமைச்சு தரோம்.
பரவாயில்ல நெட்ட மாதிரி, நானே செஞ்சு தாரேன். ரெண்டு பேரும் உட்காருங்க.
அலமேலக்கா, எத்தனாவது மாசம்க்கா?
6 முடிய போது நெட்ட மாதிரி, 7வது மாசம் தொடங்க போகுது.
அப்படியாக்கா, உங்களுக்கு வயிறே தெரியல?
அதே நான் குண்டா இருக்கேன்ல, அதான் எனக்கு வயிறே தெரியல நெட்ட மாதிரி.
ஓ அப்படியாக்கா.
நெட்ட மாதிரி, அவ அம்மா வளகாப்பு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாவ.
அலமேலக்கா அம்மா அலமேலக்கா கூட பேச ஆரம்பிச்சிட்டாவளா?
இந்த விஷயமா உனக்கு இப்பதான் தெரியுமா? அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாவ. மழை மாசமா இருக்கல்ல, அதனால இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசி ஆகலாம்.
ஏன் வளகாப்பு பண்ண முடியாதா?
அலமேலக்காவோட அண்ணன்ட்ட கேட்டாவலாம், அவிய பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாவலாம். அவியலுக்கு என்ன இவிய மேல கோவம் குறையல, அதான் அலமேலக்கா வருத்தப்படியாவ, வளகாப்பு பண்ண யாருமே இல்லையேன்னு.
அலமேலக்கா வருத்தப்படாதுங்கக்கா, நான் எதுக்கு இருக்கேன், நான் உங்களுக்கு வளகாப்பு பண்ணி.
விளையாடாத நெட்ட மாதிரி,
ஏக்கா விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, நிஜமாலே பண்றேன்.
அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும் நெட்ட மாதிரி. எனக்கு வளகாப்புலாம் வேண்டாம், வளகாப்பு பண்றதுக்கு ஆசையும் இல்ல. அலமேலக்கா போய் சொல்லாதுங்க, உங்களுக்கு ஆசையா தானே இருக்கு. வேண்டாம் ஓனரம்மா, தேவையில்லாத செலவு எதுக்கு பண்ணணும்? இருந்துக்கிடுங்க, நான் அடுப்பு பத்த வச்சு இதை போட்டுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. ஓனருக்கா, அலமேலக்காக்கும் ஆசை இருக்குதான் செய்யுது.
ஆமா நெட்ட மாதிரி, எனக்கும் அப்படிதான் தோணுது.
ஆனா அவிய செலவு அதிகமாயிருமேனு வருத்தப்படியாவ.
ஆமா ஆமா, அதுக்குதான் வருத்தப்படியாவ. அவிய வீட்டுல இருந்து செஞ்சா அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்க மாட்டாவ. நம்ம செய்யறோம்னு சொன்னோம்ல, அதான் எதுக்கு இவியலுக்கு செலவு இழுத்து விடணும்னு நினைக்காவ.
ஆமாக்கா, அலமேலக்கா ரொம்ப நல்லவிய. கண்டிப்பா அவியலுக்கு நம்ம இந்த வளகாப்பு பண்ணியே ஆகணும்க்கா.
எப்படி செய்ய? நம்ம 3 பேர் நினைச்சா மட்டும் செய்ய முடியுமா?
ஏன் முடியாது, கண்டிப்பா செய்யலாம். அவியலுக்கு கல்யாணத்துக்கே நாங்க தான் உதவி செஞ்சோம். ஆஃப்டர் இந்த ஒரு வளகாப்பு பண்ண முடியாதா? அதெல்லாம் பண்ணிடலாம்க்கா.
அதான் எப்படின்னு கேட்டேன்.
ஏக்கா, தெரிஞ்ச வேலையெல்லாம் கூப்பிடணும், பந்தல் போடணும், சேர் பெஞ்சு போடணும், அலமேலக்காக்கு வளையல் மாட்டணும்.
அது மட்டும் இல்ல, சாப்பாடு போடணும் வரவியலுக்கெல்லாம். எப்படியும் குறைஞ்சது ஒரு 1 லட்சமாவது செலவாகும்.
ஏ அப்பா அவ்வளோமா?
ஆமா, ஊரெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னா அவ்வளவு செலவாகாதா? அப்புறம் வளையல் வாங்கணும். 5 வகை சாப்பாடோ இல்ல 7 வகை சாப்பாடோ அலமேலக்காக்கு செய்யணும். ஆள் வச்சு சமைச்சா சமையல்காரங்களுக்கு காசு கொடுக்கணும். சமைக்கிறதுக்கு பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். எப்படியும் ஒரு லட்சமாவது ஆகும்.
சரிக்கா, நீங்க எவ்வளவு தருவீங்க?
நானா? நான் ரூபா தரதா இருந்தா என் மாமியாருக்கு தெரியாம தான் தரணும். அவியலுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அந்த வீட்லயே அந்த கிழவி நீ இருக்க கூடாது.
சரிக்கா, கொஞ்சமா தருவீங்களா?
ஆ தருவேன்.
ஏப்ப கீதா, நீ தருவியா?
சரி நெட்ட மாதிரி நான் எங்க அம்மாட்ட கேட்டு தான் வாங்கி தருவேன். தெரியாம தந்தா எங்க அம்மா யாசுவா.
இங்க பாரு, அலமேலக்காக்கு யாரும் இல்ல, நம்ம தான் செய்யணும் அப்படின்னு ஒரு 10,000 கேளு.
10,000?
ஏப்ப தேவைப்படும் ப, உங்க அம்மாட்ட கேளு, கண்டிப்பா தருவாவ.
சரி நெட்ட மாதிரி கேட்டு பாக்கேன். சரி நெட்ட மாதிரி நீ எவ்வளவு தருவா?
ஏக்கா, நான் என் மோதிரத்தை வித்துறியேக்கா.
ஏய் நெட்ட மாதிரி மோதிரத்தை விற்க போறியா?
ஆமா ப.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உன் மாமியார் வீட்டுல கேட்டா என்ன பண்ணுவா?
அவனே குடிச்சிட்டு என்னைய மறந்து கிடக்குறான். இந்த மோதிரம் மட்டும் அவனுக்கு ஞாபகம் இருக்குமா என்ன? அதெல்லாம் யாருக்குமே ஞாபகத்துல இருக்காது. எங்க அம்மா என் கல்யாணத்துக்கு தானே செஞ்சு போட்டா, நான் அதை வித்து காசு ஆக்கிறேன். அலமேலக்காக்கு இந்த வளகாப்ப ஒரு குறை இல்லாம நல்லபடியா நம்ம பண்ணணும்.
ஏன் உங்க வீட்டுல யாசுவாவல்ல?
யாஸ்னா ஏசட்டோம், மோதிரத்தை தொலைச்சிட்டேன்னு சொல்லிடுறேன். நீங்க யாரோ என்னைய காட்டி கொடுக்காம இருங்க, அது போதும்.
அலமேலு மேல உனக்கு அவ்வளவு பாசமாடி.
ஆமா, அலமேலக்காக்கு யாருமே இல்லல்ல, நம்ம தானே அவிய கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ அவிய மாசமா இருக்காவ, வளகாப்பு பண்றதுக்கும் ஆசைப்படியாவ. இந்த நேரத்துல நம்ம ஒரு ஃப்ரெண்டா இருந்துட்டு உதவி செய்யலைன்னா எப்படிக்குதா? நம்ம தான் எப்படியாவது அலமேலக்காக்கு இந்த வளகாப்பை நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
அதுக்காக மோதிரத்தெல்லாம் விக்கலாமாடி? நீ வேணா உங்க வீட்டுல கேட்டு பாரா.
எங்க வீட்டுல கேட்டேன், ஓட ஓட விட்டு விளக்கு மாத்தால அடிப்பேன் எங்க அம்மா. எங்க அம்மைய பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அதனால கேக்குறதுல எல்லாம் பிரயோஜனமே இல்லை. நான் பாட்டுக்கு மோதிரத்தை வித்துட்டு வீட்டுல கேட்டாங்கன்னா தொலைஞ்சிட்டுன்னு சொல்ல போறேன்.
ஏன் இப்படி பண்றா?
பின்ன நல்ல மாப்பிள்ளைக்கு என்னைய கட்டி கொடுத்தேன் எங்க அம்மா. சரியான குடிகாரன். அங்க நான் இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த மோதிரத்தை எனக்கே தெரியாம வித்து குடிச்சிட்டு வந்துருவான். அதுக்கு இப்போ ஒரு நல்ல விதமாவது பிரயோஜனப்படுதுல்ல. அலமேலக்காக்கு நல்லது நடக்குதுன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் கீதா. மோதிரம் தானே, போனா போட்டோம். அலமேலக்கா சந்தோஷம் தான் முக்கியம்.
சரி நெட்ட மாதிரி எல்லாரையுமே போய் கூப்பிடணுமே.
ஏக்கா, நம்மளே வீடு வீடா போய் கூடுவோம்க்கா, ஒருத்தரையும் விடாண்டா. ஏன் அவரோட அப்பா அம்மா, அலமேலக்காவோட அம்மா, அண்ணன் அண்ணின்னு எல்லாரையுமே கூடுவோம்.
நீங்களும் எதுக்கு வந்து கூப்பிடுறீங்க? நீங்களும் வளகாப்பு நடத்துறீங்கன்னு கேட்டா?
ஆமான்னு சொல்லுவோம்.
ஐயோ, என் மாமியாருக்கெல்லாம் நான் ரூபா போட்டது தெரிஞ்சு அவ்வளவுதான், என்னைய க்ளோஸ் பண்ணிடும்.
ஆமா, எங்க அம்மைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னையும் க்ளோஸ் பண்ணிருவா. ஏக்கா, பாண்டி அண்ணன் தான் நடத்தியாருன்னு சொல்லிருவோம். நம்ம சும்மா கூட வந்திருக்கோம்னு சொல்லி எல்லாரையும் கூடுவோம்க்கா.
அப்போ பாண்டியன் அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். அவர்கிட்ட சொல்லாம அலமேலக்காக்கு நம்ம வளகாப்பு பண்ணா நல்லா இருக்காதுல்ல. அவர்கிட்டயும் சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து வளகாப்பு செய்வோம், சரியா?
ஆ சரிக்கா,
நெட்ட மாதிரி நீ மோதிரத்தை விற்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கவே.
ஒரு பிரச்சனையும் இல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் கீதா. அலமேலக்காக்கு நல்லபடியா வளகாப்பு நடக்கட்டும், அது போதும்.
அருணே, ஐயா அருணே.
என்னம்மா?
உனக்கு பொண்ணு பார்த்தாச்சுப்பா.
அம்மா சும்மாவே இருக்க மாட்டீங்களா? இப்ப எதுக்கு எனக்கு மறுபடியும் பொண்ணு பார்த்திருக்கிய? நான் தான் கல்யாணமே வேண்டாம்னு உங்ககிட்ட சொன்னேன்ல.
நீ வேண்டாம் தான் சொல்லுவா. உன் பேச்சு கேட்டுட்டு எங்களால இருக்க முடியுமா? சீக்கிரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறோம்.
எனக்கு கல்யாணம் வேண்டாமா. தேவையில்லாம இப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணியான்னு வச்சுக்கிடுங்களா, அன்னைக்கு மாதிரியே நான் கல்யாணத்தை மறுபடியும் நிறுத்திடுவேன்.
என்னதே நிறுத்துவியா? ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணத்தை நிறுத்தி ஊர் முழுக்க மானம் போய் கிடக்கு. மறுபடியும் நிறுத்துவேங்க? என்ன அருண் இதெல்லாம்?
எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் வேண்டாங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லு பாப்போம். எந்த காரணமும் இருக்காது.
அதான் காரணமே இல்லாம ஆக்கிட்டீங்களே.
என்ன பேசுற அருணே?
நெட்ட மாதிரியே கட்டிக்கிட்ட சொல்லி என்னை வந்து கேட்க வந்திருக்காவ. ஆனா நீங்க தான் எல்லாரையும் துரத்தி விட்டுருக்கீங்க. எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுமா.
ஆமா, அவளை கெட்டிக்கிட்ட சொல்லி பெத்தவிய வந்து நின்னு கேட்டாவ பாரு. யாரோ ரெண்டு பேர் வந்து கேட்டாவ. நெட்ட மாதிரி அம்மைக்கும் இஷ்டம் இல்ல, நெட்ட மாதிரிக்கும் அதுல இஷ்டம் இல்ல. தேவையில்லாம இந்த அலமேலும் பாண்டியனும் தான் இந்த வேலை பார்த்துட்டு தெரிஞ்சாவ. அதான் சத்தம் போட்டு விட்டேன். வாங்கிட்டு அதுக்குள்ள பார்த்து சொல்லிட்டாவ்ளோ. இதுக்கு மேல சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டால. உண்மையாவே உன்னைய காதலிச்சிருந்தா உனக்கு காத்து இருந்திருப்பா. அவ காதலிக்க இல்ல, உன்னை ஏமாத்திருக்கா.
யார் ஏமாத்தினாவன்னு எனக்கு தெரியுமா. நீங்க தான் என்னைய நல்லா ஏமாத்திருக்கீங்க. நான் இந்த ஊரை விட்டே போயிருக்க கூடாது. போனதுனாலதான் எல்லாம் நடந்துட்டு.
இப்ப என்ன சொல்ல வர அருணே? அந்த நெட்டைச்சி மறுபடியும் போய் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிடலாம்னு ஆசைப்படுறியோ?
எம்மா எனக்கு கல்யாணமே வேண்டாம். கல்யாணங்கிற பேச்சு கேட்டாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. இதோட இந்த பேச்சை விடுங்க. எனக்கு பொண்ணு பாக்காதங்க.
பொண்ணு பார்க்க கூடாதா? பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. கல்யாண நாளை குறிச்சிட்டு பத்திரிக்கை அடிக்க போறோம்.
எம்மா ஏம்மா இவ்வளவு அவசரப்படுறீங்க? எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. நான் இனி கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேன்.
காலம் முழுக்க கல்யாணம் பண்ணிக்கிறாம இப்படி இருக்க போறியோ? அவளே போயிட்டா உனக்கு என்ன? நீ கல்யாணம் பண்ணிதான் ஆகணும். நான் பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. தேதி சொல்றேன், அந்த தேதியில வந்து அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு.